ரியல் எஸ்டேட்ல மட்டும் இல்லைங்க எந்த பிஸ்னஸ் வந்தாலும் காம்படிஷன் இருக்குங்க பட் ரைட்டான ப்ராடக்ட் இருக்கும்போது உங்களுக்கு காம்படிஷன்ல கஸ்டமர் வந்து ரைட் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப தெளிவானவங்க சார் எங்க பெட்டர் பிரைஸ் இருக்கோ எங்க ரைட்டான சாய்ஸ் இருக்கோ எங்க அம்யூனிட்டிஸ் இருக்கோ அங்கேதான் கஸ்டமர் உங்களுக்கு வந்து பை பண்ணுவாங்க ஸோ எங்க ப்ராடக்ட் நாங்கள் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுறோம் அதனால இந்த காம்படிஷன்ல நாங்கள் ஈஸியாக சர்வே வந்துடும் முடியும் நம்புற சார் ஸோ அந்த வரவேற்பு நீங்க நீங்க பார்த்துருப்பீங்க இன்னைக்கு லான்ச் பண்ண முதல் நாள் இருபத்தஞ்சு ப்ராஜெக்ட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு ஒரு நாலு மணி நேரத்துல அந்த ப்ராடக்ட் ஸ்ட்ராங்காக இருக்கு ஸோ அதனால் நாங்கள் யார் யாரையும் காம்படிஷனாக பார்க்கறத சார் எங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் எங்களுக்கு எங்களோடய காம்படிஷனாக பார்க்குறோம் அதனால அது ஒன்றும் பெருசாக அடிஷாக இம்பேக்ட் பண்ணுறதில்லை சார் இல்லை சார் இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க சார் இது அடிஷாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறோம் நாங்கள் வந்து எங்கள் ப்ராஜெக்டை முன்னாடியே பேங்க்கில் போய் லீகல் கிளியர் பண்ணி ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கிடுறோம் ஏபி அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறமா கஸ்டமர் வந்து ஜஸ்ட்டு கொடுத்து லாக்இன் பண்ணி அவங்களுக்கு இண்டிவிஜுவல் லோன் எலிஜிபிலிட்டியும் கிரைட்டீரியா இருந்தால் மட்டும் போதுமானது அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் லோன் சேம் டே இப்போ இங்கேயே அப்ரூவல் வாங்கிட்டு த்ரீ டேஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் போகிற அளவுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் அடிஷனாக பண்ணி கொடுத்துறோம் சார் இதனால தான் வி ஸ்டாண்ட் அலோன் ஃப்ரம் எனி அதர் ப்ரொமோட்டர்ஸ் சார் நாங்கள் எப்பவுமே அப்படி போடுறதில்ல எங்களோட விளம்பரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்பிபி டெக் பார்க்கலேருந்து அஞ்சு நிமிஷம் போட்டுருப்போம் போட்ட பிரகாரம் தான் வச்சுருப்போம் ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஃபேக் பண்ணிங்கன்னு அடுத்த டைம் உங்கள் ப்ராஜெக்ட் இன்ட்ரெஸ்ட்டே காமிக்க மாட்டாங்க அந்த மாதிரி தப்பான விஷயத்தை நம்ம எப்பவுமே ப்ரொமோட் பண்ணக்கூடாது ரேரான ரூல் கொண்டு வந்திருக்காங்க சார் இப்போ நீங்கள் எந்த ப்ராஜெக்டை விளம்பரப்படுத்தினாலும் இன் டர்ம்ஸ் ஆஃப் நியூஸ் பேப்பர் மீடியா ஹோடிங் எதாக இருந்தாலுமே க்யூஆர் கோடு போடணும்னு சொல்லி ரேராக சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அந்த சட்டத்தை முழுமையாக நாங்கள் ஃபாலோவ் பண்ணி அந்த இடத்துலையே நாங்கள் க்யூஆர் கோடை போட்டு லொக்கேஷனை கொடுத்துட்றோம் சார் கஸ்டமர் வீட்டிலேருந்து புறப்படக்க முடியாது ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வரலாம் எங்கள் வெப்சைட்லேயும் லொக்கேஷன் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இது மாதிரி ஃபேக்கான நாங்கள் பண்ண மாட்டோம் சார் கஸ்டமருக்கு என்ன ஒரிஜினல் அதை மட்டுமே சொல்லி கரெக்டான குவாலிட்டியை என்றைக்குமே கஸ்டமர்ஸ் நம்ம கொடுப்போம் சார் நம்ம என்னங்க சார் அப்படி கிடையாது சார் எங்கள் ப்ரா நாங்கள் வந்து கம்மியாக கொடுக்குறது எப்படின்னா சார் எங்களோட ப்ராடக்ட் எங்களோட என் என் எல்லா டெவலப்மெண்ட்டு இன் ஹவுஸில் கொடுக்குறோம் சார் நாங்கள் அதனால நாங்கள் வந்து ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் காஸ்ட் சேவ் பண்ணுறோம் அந்த காஸ்ட் சேவிங்க கஸ்டமருக்கு ப்ரைஸில் கொடுக்குறோம் கஸ்டமர் ப்ராஃபிட் கஸ்டமரோட பாக்கெட் வந்து ப்ராஃபிட் பண்ணல ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் ப்ராஃபிட் பண்ணுறோம் அதனால் என்றைக்குமே எங்களோட மார்க்கெட்டில் எங்களோட ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கும் லேண்டு வாங்கும்போதே பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்குகிறோம் காஸ்ட் கட்டிங்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம் ரைட் ப்ரைஸ் ரைட் ப்ராடக்ட் ரைட் அம்யூனிட்டிஸ் இது மூணும் சேர்ந்து கொடுக்குறனால இதை நாங்கள் ஈஸியாக வெற்றி அடைகிறோம் சார் மார்க்கெட்டில் இதுதான் அடிசியோட யூனிக்னஸ் சார் சார் கம்பெனிஸ் நிறையா உருவாகலாம் சார் பிராண்ட் உருவாகிறது ரொம்ப கஷ்டம் சார் ப்ராண்ட் உருவாகினா நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணும் அதுக்கு பெரிய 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 டீம் வேணும் பெரிய ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் ஸ்கோப் வேணும் அடிசியாஸ் டாட் அப் கம்பெனிஸ் அடிசியாஸ் பிராண்ட் அதை வந்து மக்கள் மனதில் கூட சேர்த்துக்க நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம் சார் சார் அரிசியா ஒன் வேர்ல்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்ட் இந்த காலப்பட்டியில் உருவாக்கி எஸ் எஸ்இபி டெக் பார்க் இன்னைக்கு டூ பாயிண்ட் ஜீரோ கோயம்புத்தூர் டூ பி எம் எங்கே உருவாகிட்டு இருக்குன்னா கோயம்புத்தூர் அப்படிங்கிறது நார்மலா இருந்துச்சு ஒன் பாயிண்ட் ஜீரோங்கிறது சரவணமட்டியை பேசிட்டு இருந்தால் எங்கள் ஐடி டெவலப்மெண்ட் வந்துட்டு இருக்கோம் இன்றைக்கி நாங்கள் டூ பாயிண்ட் ஜீரோங்கிறோம் என் கிட்ட ஒரு ஐடி காரிடோரை உருவாகிட்டு இருக்குது ஸோ இந்த இடத்துக்கு காலப்பட்டிக்கு ஒரு பெரிய டெவலப்மெண்ட் நோக்கி போயிட்டே இருக்குது சார் ஸோ இந்த ஏரியா தான் கோயம்புத்தூர் நெக்ஸ்ட்டு பெஞ்ச் மார்க் சென்னைக்கு எப்படி அண்ணா நகர் ஈசிஆர் ஓஎம்ஆர்னு உருவாச்சோ கோயம்புத்தூருக்கு முதல் சரவணம்பட்டியாக இருந்துச்சு இப்போ காலப்பட்டி ஒரு அப்க்ரோயிங் டெஸ்டினேஷனாக இருக்குது எல்லோரும் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் அடுத்த ஒரு வருஷத்தில் அப்ரிசியேஷனை கண்டிப்பாக பார்ப்பாங்க சார் மக்கள்கிட்ட சார் இது வந்து ஒரு ரொம்ப நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க என்ஆர்ஐ வந்து அடிசியாவில் கடந்த ஒரு வருஷத்தில் வாங்கின எல்லாத்துலேயும் டோட்டல் சேல் எடுத்திங்கன்னா செவன் டு எயிட் பர்சென்ட்டாக இருந்துச்சு இந்த லாஸ்ட்டு மூணு மாதம் அது பன்னெண்டு பர்சென்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு மெயினாக துபாய் சிங்கப்பூர் ஜெர்மனி யூகே இந்த மாதிரி ஊரில் இப்போ யூ இப்போ துபாயில் போனால் சிட்டிசன்ஷிப் நீங்கள் வாங்க முடியாது சிங்கப்பூரில் சிட்டிசன்ஷிப் வாங்க முடியாது இதே யூகேன்னு அமெரிக்கா போனால் சிட்டிசன்ஷிப் வாங்கலாம் ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வேலை செஞ்சாலும் திருப்பி இந்தியாக்கே நான் திரும்பி வரணுங்கிற என்ன இருக்குங்காட்டி இந்த மாதிரி ஆட்கள் என்ஆர்ஐலேருந்து எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆடினரியாக இருக்குது சார் நாங்கள் அதனால துபாயில் இப்போ சேல்ஸ் ஆஃபீஸ் போட்டிருக்கோம் சிங்கப்பூரில் என்ஆர்ஐ ஆர்ஸ் கன்சிஸ்டண்டாக ரன் பண்ணிகிட்டே இருக்கோம் சார் நம்ம சார் அவங்களுக்கு இங்கே வர வேண்டியதே கண்டாரு என்ஆர்ஐ லோன்ஸ் நாங்கள் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துறோம் எங்கள் அடிசியாக ஒன்றொரு ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம் அது மூலிமா புக்கிங் அண்ட் ப்ராசஸிங் அண்ட் வீடியோ வரைக்கும் பார்த்துக்கலாம் வெறும் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கொண்டா வந்தால் போதும் அதுவும் வேற வேண்டியது இல்லாட்டி அடிசை ஹெல்ப் பண்ணி தரோம் நீங்கள் அவங்க அப்பாவுக்கோ அம்மாக்கோ இந்தியன் எம்பசியில் போய் பவர் ஆஃப் அட்டாணி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அதை கொரியர் மூலிமா வாங்கி அவங்க அம்மா அப்பாவை கேபில் பிக்கப் பண்ணி அவங்கள ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போய் பண்ணி கொடுக்குற அளவுக்கு பண்ணி கொடுக்குறோம் சார் ஸோ ஒரு இங்கே இந்தியாவுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வரணுமான்னு கேட்டால் வர வேண்டியதே இல்லை பவர் ஆஃப் அட்டானி சிஸ்டம் மூலிமா ஸ்ட்ராங்காக வராமல் ரெஜிஸ்ட்ரேஷனை கொடுத்துட்ருக்கோம் சார் இது நாங்கள் என்றைக்குமே என்ஆரே கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் ஸ்கீம் சார் அது வந்து சார் சொல்கிறேன் இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் எங்கள் சிக்னேச்சரில் ஒரு பிளாட் வாங்கியிருக்கீங்க ஒரு வருஷத்தில் அப்ரிசியேஷன் ஆயிடுச்சு உங்களுக்கு பணம் தேவைப்படுது விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆப்பில் போஸ்ட் பண்ணால் போதுமானது நீங்கள் அதில் எங்கக்கிட்ட ஒரு ஆயிரம் கஸ்டமர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்களே உங்கள் கூட பேசி தொடர்பு கொண்டு வாங்கிக்குவாங்க ஜீரோ ப்ரோக்கரேஜ் இதை கஸ்டமரோட சென்ட்ரிக்காக கொண்டு வரோம் சார் நம்ம சார் ஒரு புது விதமான ஸ்கீமை இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறோம் லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தேன் நம்ம ப்ரெஸ் பீப்புளுக்கு ஏதோ ஸ்பெஷலாக பண்ணுறோம் ப்ளஸ் நம்ம ஆர்மி மெம்பருக்கு இப்போ புது ஸ்கீமாக ஆர்மிக்கு நம்ம அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணதா ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆன் வாட் எவர் ப்ராடக்ட் அடிசியா மேக்ஸ் ஆர்மிக்கு அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சார் இப்போ ஒரு ஆர்மி மேன் வாங்கிட்டார் சார் அந்த டிஸ்கவுண்ட்டை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணிட்டார் அன்றைக்கி நீங்கள் கொண்டு போய் இருக்கீங்க நம்ம கோயம்புத்தூர் ஒன் டென் பெட்டாலியன்லேருந்து ஒருத்தர் வந்து புக் பண்ணி அந்த அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு என்ஜாய் பண்ணிட்டாங்க சார் ஃபர்ஸ்ட்டு கஸ்டமர் சக்ஸஸ்ஃபுல்லி என்ஜாய் எடுத்த டிஸ்கவுண்ட் சார் திருச்சியில் லேண்ட் ப்ரெக்யூர் பண்ணிட்டோம் சார் திருச்சியில் வந்து தேர்ட்டி எயிட் ஏக்கர்ஸ் லேண்ட் வாங்கியிருக்கோம் அடுத்த ஒரு ஆறு மாதத்தை திருச்சியில் ப்ராஜெக்ட் லான்ச் வைப்போம் சார் கன்ஃபார்மாக சார் சார் மதுரையில் லேண்ட்ஸ் ஃபைனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் சார் திருச்சி லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சி சார் சார் இன்றைக்கி ரியல் எஸ்டேட் இந்தியாவிலேயே கோயம்புத்தூர் ஒரு பேசும் முறையில் இருக்குது இன்றைக்கி வந்து மும்பை எந்த அளவுக்கு இந்தியன் எக்கானமியில் கான்ட்ரிபியூட் பண்ணுதோ அதே அளவுக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர் அண்ட் தமிழ்நா அதாவது மும்பை அளவுக்கு தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் க்ரோத் இருக்குது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் அவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு இருக்குது தமிழ்நாட்டை நோக்கி ஐடி இருக்குது இன்றைக்கி கோயம்புத்தூர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு எஜுகேஷன் அப்பு அந்த எஜுகேஷன் அப்பில் காட்டி ஐடி பீப்புள் முழுக்க சென்னை ஒரு க்ரௌட் ஆனங்காட்டி நிறைய டைவர்சிஃபிகேஷன் அவங்க நெக்ஸ்ட்டு பிளேஸ் தேவைப்படுது க்ரோத்துக்கு அதனால எல்லோரும் புறப்பட்டு வராங்க இன்றைக்கி பார்த்துருப்பீங்க டிசிஎஸ் வந்தாச்சு காக்னிசென்ட் வந்தாச்சு கேபிஎம்சி வந்தாச்சு ராபர்ட் பாஸ் வந்தாச்சு பல ஐடி இண்டஸ்ட்ரீஸ் வந்தாச்சு ஸோ நெக்ஸ்ட் ஆப்னிங் பிளேஸ் ஆஃப் தமிழ்நாடு நம்ம கோயம்புத்தூர் தான் இது இன்றைக்கி ஒரு இடம் இன்றைக்கி ஒரு ஏக்கர் நம்ம இன்றைக்கி ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்க முடியும்னா அடுத்த மூணு வருஷத்தில் ஐநூறு மடங்கு டெவலப்மெண்ட் இருக்கும் நாங்கள் பிலீவ் பண்ணுறோம் அதனால தான் கோயம்புத்தூரை சென்னையை நாங்கள் தலைமையிடமே வைக்காமல் ஏன் கோயம்புத்தூர் வச்சுருக்கோம்னா சென்னையை கோயம்புத்தூர் இஸ் கோயிங் டு டேக் ஓவர் என் சென்னையில் எந்தளவுக்கு வளர்ச்சி இருக்கோ கோயம்புத்தூரில் அதுக்கு ஈக்குவலாக இருக்க போகுது சார் அதுக்கு நீங்கள் இந்த ஐடி பார்க்ஸும் இங்கே வந்து கூடியிருக்கும் டெவலப்மெண்ட்டும் தான் அதுக்கான உதாரணம் சார் சார் அடிசியா எப்பவுமே ப்ரைஸிங்கில் கஸ்டமருக்கு ரைட் ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறேன் ஆஃபரில் கொடுக்குறேன் அதில் கொடுக்குறேன் இந்த ஏமாத்திர வேலை இருக்காது அடிசியா ஒரு ப்ரைஸ் ஸ்டாண்ட் எடுத்தாச்சுன்னா அதில் புக்கிங்காக ஆகாட்டி சரி ப்ரைஸ் ஸ்டாண்டில் நிற்போம் ஏன்னா இப்போ பதினைஞ்சி லட்சத்துக்கு ஒரு கஸ்டமர் வாங்கியிருக்காங்கன்னா அடுத்து அப்ரிசியேஷன் பதினேழு லட்சத்துக்கு விப்பம் தவிர பிக்கலின்னு சொல்லி பதினாலுக்கு அடிசியம் என்றைக்குமே போகமாட்டோம் மார்க்கெட் உடைக்க மாட்டோம் என்றைக்குமே எல்லா ப்ரொமோட்டர் சேர்ந்து வளரணும்னு நினைப்பேன் தவிர எந்த ப்ரொமோட்டரை அழிச்சிட்டோ டிஸ்டர்ப் பண்ணி அடிசியாக வளரமாட்டோம் சார் நாங்கள் ஒவ்வொரு ப்ரொமோட்டர் கூட கூட நின்று நண்பர்களா எங்களோடய ப்ரொமோட்டர்லாம் காம்படிக்கிற நண்பர்கள் அதாவது மக்கள் எங்கே பிடிக்குதோ போய் வாங்க போகிறாங்க நம்ம ஃபோர்ஸ் பண்ணுறதுனாலையோ நம்ம விளம்பரப்படுத்துறதுனாலையோ நம்ம சொல்கிறனாலேயே கஸ்டமர் வாங்க போகிறது இல்லை மக்களுக்கு எங்கே பிடிக்குதோ வாங்க போகிறாங்க அதாவது யாரு கூட சண்டை போகிற எண்ணம் இல்லை சார் அடிசியாக இருக்குது எல்லோரும் எங்கள் நண்பர்கள் தான் ஒவ்வொரு ப்ரொமோட்டரும் எங்களுக்கு ஈக்குவலாக விளம்பரம் பண்ணுறவங்க எல்லோரும் எங்களுடைய நண்பர்கள் அவங்களுடன் சேர்ந்து இந்த இண்டஸ்ட்ரியை வளர்த்தி கொண்டு போன நினைப்பேன் தவிர யாரையும் அகேன்ஸ்ட் பண்ண மாட்டோம் ப்ராடக்ட் வில் வின் நம்ம கிரியேட் பண்ணுற ப்ராடக்ட் தான் நம்மளோட எக்ஸாம்பிள் தவிர அதை ப்ராடக்ட் இல்லாட்டி நீங்கள் என்ன விளம்பரம் பண்ணாலும் ஜெயிக்க முடியாது அடிசியோட ப்ராடக்ட் ஸ்ட்ராங் ஸோ ப்ராடக்ட் வில் வின் அடிசியா சார் சார் நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாருமே பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க இன்றைக்கி இந்த ப்ராடக்டில் கிளப் ஹவுஸ்லேருந்து ஃபுட்பால் டேஃபில் இருந்து ஒரு பெரியவங்களுக்கு கோயிலுக்கு போகணும் குழந்தைக்கு விளையாடணும் இளைஞர்களுக்கு ஃபுட்பால் விளையாடணும் நல்ல உடல் ஆரோக்கியமானவங்க கிளப் ஹவுஸில் ஜிம் பண்ணணும் எல்லா ஃபெசிலிட்டி ஒரு குழந்தைக்கு என்ன வேணுமோ ஒரு அறுபது வயசானவங்க சீனியர் சிட்டிசனுக்கு என்ன வேணுமோ எல்லாமே கம்பைல் பண்ணி இங்கே அடிசியாவில் நம்ம அம்யூனிட்டியாக கொடுத்துருக்கோம் அடிசியா இப்போமே வந்து குழந்தையிலேருந்து முதியோர் வரைக்கும் என்ன தேவையோ இதை கம்பைல் பண்ணி ஒரு சென்ட்ரிக்காக கொடுக்குறது அடிசியாவோட யூனிக்னஸ் சார் கண்டிப்பாக சர்ப்ரைஸாக வச்சுருக்கோம் கூடி விரைவில் அதை அனௌன்ஸ் பண்ணுவோம் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பேசும் பொருள் அளவுக்கான ஒரு குவாலிட்டியை ஒரு ஃபாரின்ல போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மாதிரி ஒரு ஒரு தீமை ரெடி பண்ணிட்டு இருக்கோம் கூடிய விரைவில் அடுத்து ஒரு முப்பது நாட்கள் அந்த அளவு அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் நீங்க எதிர்பார்க்கலாம் கண்டிப்பா இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்ன்னே சொல்லலாம் சார் கண்டிப்பாக அடிக்க அடி அடிசியா காம்படிஷன் தான் அடிசியாக இந்த ப்ரொமோட்டர் கூட காம்படிஷன் பண்ண மாட்டோம் யார் கூடயும் நாங்கள் போட்டி போட மாட்டோம் எங்களுக்கு போட்டி நாங்களே தான் இந்த ப்ராடெக்டை கொடுத்துருக்கேன் இந்த ப்ராடெக்டை விட அடுத்த ப்ராடக்ட் எப்படி கொடுக்கலாம் இங்கே ஒரு கஸ்டமர் வாங்கியிருக்காங்க அவங்க வந்து சொல்லும் சார் நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை போன டைமே சொல்லுவேன் இங்கே நான் புக் பண்ணியிருக்க மாட்டேன் அங்கே வாங்கியிருப்பேன்னு கஸ்டமர் ஃபீல் பண்ணக்கூடிய அளவில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் டெவலப் பண்ணுவோம் சார் நாங்கள் பிஆர்ஏ கஸ்டமர் சென்ட்ரிக் கம்பெனி சார் சார் அப்கமிங் நீலாம்பூர் சார் அடுத்த ப்ராஜெக்ட் பிச்சனூர் சார் சூலூர் சார் வெள்ளலூர் வடவள்ளி நாலுமே இடம் வாங்கியாச்சுங்க டெவலப்மெண்ட் அப்ரூவல் ஆயிடுச்சுங்க டெவலப்மெண்ட் நடந்துட்டுருக்கு அடுத்த ஒரு ரெண்டு மாதத்தில் வடவள்ளி நீலாம்பூர் சூலூர் அண்ட் பிச்சனூர் நாலுமே லான்ச்சுக்கு தயாராக இருக்கும் மக்கள் எல்லாருமே தயாராக இருக்கு அடிசியோட ப்ராடெக்ட் வந்துட்டே இருக்கு உங்களுக்கு டெவலப் சார் ஸோ தேங்க்யூ ப்ரெஸ் மக்களே இந்த அடிசியாவோட வளர்ச்சியில் கன்சிஸ்டண்ட்டாக எப்போவுமே நீங்கள் தான் சப்போர்ட்டாக இருந்து என்ன உண்மையோ எடுத்துகிட்டு போகிறீங்க உங்கள்கிட்ட எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் எப்பவுமே என்ன ஃபீட்பேக்கோ உங்கள் ப்ரெஸ் மூலியமாக கொடுத்துட்டே இருங்க அதை நாங்கள் ரேட்டிஃபை பண்ணி திருத்தி ஒவ்வொரு முறையும் பெட்டராக மார்க்கெட்டில் வந்து மக்களுக்கான சேவையை செஞ்சுகிட்டே இருப்போம் ரைட் சார் தேங்க்யூ ஸோ மச் நன்றி மக்களே நன்றி